பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
கும்பகர்ணா, அன்பு தம்பி, அண்ணனுக்கு நேர்ந்த அவலங்களை துடைத்தெறிய வாலாட்டும் வானரங்களின் காலுடைத்து கையொடித்து கதையை மாற்றி வா. ராட்சசர்களுக்கே நேர்ந்த தீங்கினை நீ போய் நீக்கு. தம்பி ராவணனுக்காக பழிக்கு பழி வாங்கு அந்த ராமனை.
<laughs> அண்டங்களை அதிர வைத்த ராவணன் ஆயுதங்கள் இழந்து, அஸ்திரங்கள் இழந்து, களை இழந்து, தன்மானத்தையும் இழந்து நிற்கிறார் என்றால் அர்த்தம் என்ன? அர்த்தம் என்னவென்று தெரியவில்லையா? வல்லமை படைத்தவன் ஸ்ரீராமன் என்பது.
கும்பகர்ணா, அவனை பற்றி என்னிடமே நீ புகழ்ந்து பேசுகின்றாயா?
மன்னவா, உங்கள் கண்களை மூடிக்கொண்டு விட்டால் அந்த கதிரவனின் ஒளி மறைந்து விடுமா என்ன? அவர் அகிலங்களுக்கெல்லாம் இறைவன். அவர்தான் ஸ்ரீமன் நாராயணன். அவர்தான் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு. முன்பு நடந்தது உங்களுக்கு மறந்து விட்டதா? ஸ்ரீராமன் பிறப்பதற்கு முன்னால் இக்ஷ்வாகு வம்சத்து அரசர் ஒருவர் சாபமிட்டார் உங்களுக்கு. எப்போது ஸ்ரீமன் நாராயணன் எங்கள் குலத்தில் வந்து பிறக்கிறாரோ அப்போது எங்கள் குலத்து செல்வன் உங்களை அழித்து விடுவான் என்று. அது பற்றி மறந்து விட்டீர்கள். அன்று நாரதர் என்னிடம் சொன்னார், விஷ்ணு பகவான் அரக்கர்களை நாசம் செய்வதற்காக அயோத்தியில் தசரதர் மகனாக பிறப்பார் என்று. அண்ணா, பிரம்மதேவர் சொன்னதும் மறந்ததா? பண்பு கெட்டு மாதரசி சீதாதேவியை கடத்தி வந்தீர்களே, சீதாதேவி லக்ஷ்மியின் அவதாரம் அல்லவா?
அன்பு தங்கையை அவமானப்படுத்தினான் அவன். ஆத்திரத்தில் எரிமலை போலானே. நான் அதற்கு பழி வாங்கியது தவறா?
ஆ, இமாலய தவறு, வீரமற்ற பேடியின் செயல். திருடனைப் போல சீதையை கடத்தியது காலம் போற்றும் உங்கள் கௌரவத்திற்கு உகந்ததா? சூர்பனகை எனக்கும் கூட அன்பு தங்கை. ஆத்திரத்தில் நானும் கூட எரிமலையானேன். அந்த நாள் அவள் மூக்கறுபட்டதற்கு காரணம் என்னவென்று தெரிந்திருந்தால் உங்களுக்கும் சொன்னேனே. இயல்பாகவே பழிவாங்கும் எண்ணமா உங்களுக்கு? சிங்கம் நரியாக கூடாது, கேவலமானது. விவகாரங்களை அணுகுவதற்கு முன்னால் விவேகிகளை அணுக வேண்டும். நல்ல குணமுள்ள அமைச்சரிடத்தில் பரிசீலிக்க வேண்டும். அரசர்கள் எப்போதுமே இனிக்க பேசும் மந்திரிகள் சொல்லும் கருத்துக்களை அப்படியே ஏற்கக்கூடாது. தன் சுயநலத்திற்காக, கிடைக்கும் பரிசுக்காக, தன்னலத்தின் குறியாக உங்கள் பேரரசை எதிரிக்கு விற்று விடுவார்கள்.
அத்தகைய அமைச்சர்களை குறித்து சாஸ்திரங்கள் சொல்கின்றன. நன்கு இனிக்க பேசும் அமைச்சன் இதயத்திலே வஞ்சகம் விஷம் கொண்டவன், சந்தர்ப்பவாதி, குடிகேடன், காரியவாதி. கள்வனைப் போல் நேரம் கிடைத்தால் நண்பனைக் கொல்வான், தான் வாழ எதுவும் செய்வான். அமைச்சர் என்ற பெயரிலே அரண்மனைக்குள்ளே புகுந்த குள்ள நரி.
கும்பகர்ணா, நீ சொல்லி நான் கேட்க வேண்டிய தேவையில்லை. எப்போதுமே நீ என்னை தாக்கியே பேசுகிறாய்.
அழ அழச் சொல்லுவார் தம்மக்கள். தாங்கள் இப்படித்தான் எப்போதுமே நல்லது சொன்னால் கேட்பதில்லை. நீதியின் கருத்துக்கள் நல்ல மன்னனுக்கு நியாயம், தர்மம், நேர்மை இவையெல்லாம் அறிந்து செயல்பட வேண்டும். அதாவது காலை பொழுதிலே கண் விழித்து பகல் பொழுதில் கடமைகளை ஆற்றி இரவில் நன்கு ஓய்வெடுத்துக் கொள்ள வேண்டியது ஒழுங்குமுறை. இந்த மூன்றிலும் கூட நேர்மைதான் தேவை. அதனால் தான் எனும் மகந்தையை விட்டுவிடுங்கள். இப்போதே நேர்மையற்றவைகளை ஒதுக்கிவிட்டு தர்மத்தை கண்ணாக கருதுங்கள். சீதையை கடத்திய போது உங்கள் மனதிலே கள்ளம் புகுந்து உங்களை இயக்கியது. மண்டோதரியும் சொன்னார், விபீஷ்ணன் சொன்னான், உங்கள் காமம் உங்கள் காதுகளை செவிடாக்கி விட்டது. அடுத்தவன் மனைவியை கடத்தி வந்து உங்களை அசிங்கப்படுத்திக் கொண்டீர்கள். அப்போதே இந்த பாவங்கள் தான் ஏதுமறியாத லங்கை மக்களின் துயரங்கள்.
உதவி கழைத்தேன் உபதேசமா நீ எனக்கு செய்கிறாய். போய்விடு, போய் படுத்து தூங்கு. எனக்கு இப்படி ஒரு தம்பி தேவையில்லை. அண்ணன் என்று நினைத்தால் இப்போது உனக்கு என்ன கடமையோ அதை செய். அன்புமிக்க என்ன நீ மதிப்பு குறைத்து பேசாதே. வல்லமை படைத்த இந்த ராவணன் யாரையும் கடத்துவே. அன்புமிக்க லங்கேஸ்வரர் இஷ்டப்படித்தான் தம்பியோ தளபதியோ நடக்க வேண்டும். இப்படியெல்லாம் நீ எடுத்து கூறினார் நடந்தவைகள் மாறிவிடாது. போனதை நினைத்து புத்திசாலிகள் அழமாட்டார்கள். வீணான நீதிக்காக வாழ மறுக்காதே. இப்போது இந்த நேரத்தில் செய்யத்தக்கதை செய்துவிடு. ஒரு முடிவெடு. நீ பிறந்த இனத்தை காப்பாற்று. அன்பு அண்ணனை காப்பாற்ற உனக்கு மனம் உண்டா இல்லையா? எடுத்து கூறி திருத்தாதே. எனக்காக வந்து உதவி செய். நான் பாவம் செய்திருக்கலாம், தவறு செய்திருக்கலாம். ஆனால் அண்ணன் என்ற பந்தம் விட்டு போகுமா? ஆதரவு காட்டினால் அது தடுக்குமா? குற்றம் புரிந்தவனுக்கு தண்டனை நியாயமானது. தம்பி அண்ணனுக்கிடையிலே நீதிகள் என்பதில்லை. நெஞ்சம் நிறைந்த நேசங்களை காட்டு. அண்ணன் என்பவன் தந்தைக்கு சமம். தம்பி அண்ணனை போற்ற வேண்டும். உறவுக்கு மிஞ்சியது எதுவுமில்லை. அண்ணனுக்கு உதவி செய்வது உன் கடன். சிந்தித்து செய். ராவணனின் துயருக்காக அல்ல. மன்னன் ராவணனால் ராட்சச ஜாதிக்கே ஒரு பிரச்சனை. இது உனக்கு ஏற்புடையதா இல்லையா?
தாமதிக்க நேரமில்லை. உனக்கேதும் சந்தேகம் இருந்தால் இப்போது விவாதிக்காதே. விவாதித்து என்னை புண்ணாக்காதே. யுத்தத்திற்கு நீ போய் பலனேதும் இல்லை. செல், சென்று நன்கு தூங்கு. ராவணனுக்கு மான மரியாதையை காக்க, தான் என்ற தன்னிலையை காக்க வழி எதுவென்று தெரியும். சென்று விடு.
அண்ணா, இப்படி உங்கள் நிலையை எனக்கு நன்கு புரிய வைக்கவில்லை. இப்போது நான் சொன்னது அண்ணன் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில். தம்பி எனக்கு அந்த உரிமையும் உண்டு, கடமையும் உண்டு. இப்போது நான் செய்யத்தக்கது அது பற்றிய கருத்தில் இரண்டு பட்ட மனம் இல்லை, எந்தவித குழப்பமும் இல்லை. உங்களுக்கு நான் தம்பிதான். தம்பிக்கு ஒரே ஒரு கடமை, தம்பி உயிரோடு இருக்கும் வரை, சக்தி உள்ள வரை தம்பி அண்ணனுக்கு உதவுவதில் குறுக்கீடுகள் எதுவும் கூடாது. இந்த இளையவனால் அண்ணன் என்பவன் கலங்கக்கூடாது. அண்ணனை மடக்க கேடுகள் சூழ்ந்தால் இந்த தம்பி துடித்தெழுவான். தம்பி அண்ணனுக்கு நண்பனாவான், தொண்டனும் ஆவான்.
கும்பகர்ணா, தம்பி நீ என் பெருமை. தம்பி நீ ராட்சச ஜாதிக்காரன்.
அண்ணா, இனி போர் பற்றிய கவலையை விட்டுவிடுங்கள். நான் உங்களுக்கு உறுதி கூறுகிறேன், இன்று சூரியன் மறைவதற்கு முன்னால் அந்த வனவாச ராஜகுமாரர்களின் தலைகளை யுத்த களத்திலே சாய்த்து நினைவு சின்னங்களாக உங்கள் முன் நான் கொண்டு வைக்கிறேன். அதை கண்ட பிறகாவது என்னை பாராட்டுவீர்களா? அதோடு அவருடைய தொடர்புகளை தனித்தனியாக பிரிக்கிறேன். என்னளவில் உறுதி. இன்று இரவு இலங்கையில் வெற்றி திருவிழா நடைபெறும். <laughs> மன்னிக்கவும்.
மன்னிப்பதா?
மன்னிப்பு ஏனென்றால் உண்மை சற்று சூடானது. அவர் நிஜமாகவே பகவான் தான். உண்மை இது, அதனால் தான் சொல்கிறேன். என் அண்ணன் கௌரவத்தை காக்க யுத்த பூமிக்கு மடிவதற்காக செல்கிறேன். அது பெருமை எனக்கு.
மரணத்தை பற்றி உன் வாயில் வரலாமா கும்பகர்ணா? நீ வெற்றி பெற்றே திரும்புவாய். கும்பகர்ணன் சாதனை புரிபவன். உன்னை பின்தொடர்வதற்கு சதுரங்க சேனைகள் காத்திருக்கின்றது.
வேண்டாம் அண்ணா, மாபெரும் சேனை எனக்கு தேவையில்லை. <laughs> யுத்த பூமிக்கு நான் தனியாகவே செல்கிறேன். ஆம், என் கைகளில் இறைவன் சிவனின் திரிசூலம் இருக்கிறது. எதிரிகளின் நீண்ட சேனை என் கால்பட்டு எறும்புகளாக நசுங்கப் போகிறது. <laughs> அண்ணா, எனக்கு ஆணையிடுங்கள், என்னை வாழ்த்துங்கள். இந்த கும்பகர்ணன் உங்களுக்காக தன்னை தருகிறேன். அண்ணா, ஒன்று சொல்லவா?
சொல்லு.
யுத்த பூமியில் நான் மடிந்து விட்டால் அப்போது புரிந்து கொள்ளுங்கள், பகைவனை யாரும் வெல்ல முடியாது. அப்போது ஸ்ரீராமனை பகவானாக மதித்து அவரை சரணமடைந்து விடுங்கள். அதனால் நமது குலம் ஆட்சி அழிந்து போவதிலிருந்து மீட்க, நமது ராஜ்யம் காலங்களை கடந்து நிலைக்க.
ராவணன் தன் சுற்றமும் நட்பும் சூழ எப்போது மகிழ்ந்திருப்பவன், அதிலே பெருமையும் கொள்பவன். எனக்கு உன் போன்ற ஒரு தம்பி இல்லை என்றால் அண்டங்கள் புகழும் சாம்ராஜ்யத்தை ராவணன் யாருக்காக ஆள்வது? பாசத்தில் பாசத்தில் தன்னை இப்படி ஒரு அவல நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்திக் கொண்டு கலங்குபவன் இந்த ராவணன். செல் கும்பகர்ணா, மரணத்தின் பேச்சே வேண்டாம். வெற்றியை பேசு, வெற்றியின் திருவிழா பற்றி பேசு. செல்.
அண்ணா, என்னை வாழ்த்துங்கள்.